Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை அக்ஷய திருதியை பொன்னாளில் வாழ்த்துகிறோம்.
2D Entertainment Stone Bench Films தயாரிப்பில் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் சூர்யா நடிக்கும் ரெட்ரோ மே 1 முதல் திரையரங்குகளில்.
உங்களுடைய அன்புக்கு வந்து கோடான கோடி நன்றிகள். போகிறது வந்து ஜனநாயகன் படத்தினுடைய வேலைக்காக போகிறேன். நான் வந்து என் வேலையை பார்க்க நான் போயிடுறேன். நீங்களும் சேஃபாக அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுங்க. உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய மே தின வாழ்த்துக்கள். Love you all and see you all and
Jananayagan படப்பிடிப்பிற்காக தவெக தலைவரும் நடிகருமான விஜய் இன்று கொடைக்கானல் செல்கிறார். தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சி தொடங்கிய பிறகு நடிகர் விஜய் தீவிர அரசியலில் கவனம் செலுத்தி வருகிறார். படப்பிடிப்பிற்காக சென்னையில் இருந்து விமானம் மூலம் திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் செல்லும் விஜய் தாண்டிக்குடி மலை கிராமத்தில் தனியார் விடுதியில் ஓய்வெடுக்கிறார். இதனிடையே விஜய் இன்று மதுரை வருவதாக தகவல் வந்ததை அடுத்து அதிகாலை முதலே ஏராளமான ரசிகர்கள் விமான நிலையத்தில் காத்திருந்தனர். இதற்கிடையே படப்பிடிப்பிற்காக கொடைக்கானல் வரும் விஜயை வரவேற்க யாரும் வர வேண்டாம் என கட்சி நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த சூழலில் சென்னை விமான நிலையத்திற்கு வந்த விஜய் செய்தியாளர்களை சந்தித்துள்ளார். அப்பொழுது அவர் பேசியதாவது: படப்பிடிப்பிற்கு செல்லும் என்னை யாரும் பின்தொடர வேண்டாம், வேறொரு சந்தர்ப்பத்தில் உங்களை சந்திக்கிறேன் என ரசிகர்களுக்கு கோரிக்கை வைத்துள்ளார். அதன் பிறகு செய்தியாளர்கள் கேட்ட வேறு கேள்விகளுக்கு பதிலளிக்காமல் விஜய் அங்கிருந்து சட்டென சென்று விட்டார்.
okay, எல்லாருக்கும் வணக்கம். மதுரை ஏர்போர்ட்டில் நம்மளுடைய நண்பர்கள், நண்பிகள், தோழர்கள், தோழிகள் எல்லாருமே வந்து இருக்கிறாங்க. முதல்ல அவங்க எல்லாருக்குமே என்னுடைய மதுரை மக்கள் எல்லாருக்குமே என்னுடைய வணக்கம். உங்களுடைய அன்புக்கு வந்து கோடான கோடி நன்றிகள். நான் இன்னைக்கு போகிறது வந்து ஜனநாயகன் படத்தினுடைய வேலைக்காக போகிறேன். கொடைக்கானலில் ஒரு ஷூட்காக போகிறேன். கூடிய சீக்கிரமே உங்கள் மதுரை மண்ணுக்கு நம்ம கட்சி சார்பாக வேறு ஒரு சந்தர்ப்பத்தில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணி நான் பேசுகிறேன். பட் இன்றைக்கி ஒரு 1 ஹவரில் நாங்கள் லேண்ட் ஆகி நான் உங்கள் எல்லாரையுமே பார்த்துட்டு நான் வந்து என் வேலையை பார்க்க நான் போயிடுறேன். நீங்களும் சேஃபாக அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுங்க. யாரும் என்னுடைய வேனுக்கு பின்னாடியோ காருக்கு பின்னாடியோ யாருமே வந்து ஃபாலோ பண்ணுறதோ, இந்த பைக்கில் ஃபாஸ்ட்டாக வர்றதோ, பைக்கு மேலே நின்றுக்கிட்டு பைக்கு ஓட்டுறது, ஹெல்மெட் இல்லாமல் இந்த மாதிரிலாம் வராதிங்க. ஏன்னா அந்த காட்சியெல்லாம் பார்க்குறதுக்கே மனசுக்கு வந்து ரொம்ப பதட்டமாக இருக்குது. ஸோ கூடிய சீக்கிரமே வேறு ஒரு சந்தர்ப்பத்தில் உங்கள் எல்லாரையும் நான் மீட் பண்ணி நான் பேசுகிறேன். அது வரைக்கும் உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய மே தின வாழ்த்துக்கள். Love you all and see you all. And இதை வந்து நான் மதுரை ஏர்போர்ட்டில் இந்த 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 மெசேஜ் என்னால் கன்வே பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. அங்கே சுச்சுவேஷன் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல. அதனால தான் இங்கேயே நான் சொல்லிட்டு நான் கிளம்புறேன். Thank you.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.